Makkal Thilagam வீட்டில் ஃபோன் ஒலிக்கிறது. Makkal Thilagam மேலே இருக்கிறார், கண்ணதாசன் போனில் இருக்கிறார். மகாலிங்கம் போனை எடுக்கிறார். தலைவர் இல்லையா அப்படின்ட்டு கேட்டிருக்காரு கண்ணதாசன். இல்லைங்க, வெளியே எங்கே போயிருக்காரு அப்படின்னுக்காரு. இருந்தும் இல்லை என்று சொல்லியிருக்கார். சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டார். இதை கேட்டுட்டே Makkal Thilagam கீழே இறங்கி வர்றார். யாரு போன்ல? கண்ணதாசன். திரும்ப இவர் உடனே அவரை திட்டிட்டு மகாலிங்கத்தை, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்ட்டு. ஐயா அவர் வந்து என்னை திட்டினாரு, அதனால தான் கோவத்தில் நான் இந்த மாதிரி பேசிட்டேன், சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு கண்ணதாசன் ஃபோன் பண்ணார். அவர் பணம் கேட்டிருக்காரு. சரி அந்த பணத்தை வந்து ஆளை அனுப்பி வாங்கி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதே போல் அவர் கேட்ட தொகையையும் செக்கும் எழுதி கொடுத்துட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.